வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் எங்கள் வீட்டு ஸ்டைல் சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக நான் வந்து பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நறுக்கிறது, அப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் சிக்கனையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சரி வாங்க, நம்ம எப்படி இந்த கிரேவி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் எடுத்து வச்சாச்சு. இதில் நான் ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். மோஸ்ட்லி ஒரு 4 to 5 spoon எண்ணெய் போதுமானது. இதில் வந்து நம்ம சோம்பு, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு இப்போ தாளிக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சோடனே சோம்பை போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 2-3 பட்டை இதெல்லாம் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா கொஞ்சம் பொரிய விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணலாம். இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கணும். நம்ம ஒரு அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். அடுப்பு நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. அப்போ தான் ரொம்ப சீக்கிரமாக அது தீஞ்சு போகாது. இந்த ஃப்ளேம்லேயே நான் நறுக்கி வச்ச பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் நிறைய பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இல்லை காரம் கம்மியாக வேணால் நீங்கள் சேர்க்கவும் வேண்டாம். மீடியமாக வேணால் ஒரு 2 to 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ மோஸ்ட்லி நான்வெஜ் செய்யும்போது சின்ன வெங்காயம் ப்ரிஃபர் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லாவே பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை ஆட் பண்ண போகிறோம் அதில். ஸோ நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் இதையுமே நல்லா வதக்கி விடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு எல்லாமே. இப்போ இதோடு சேர்த்து நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்மளோட ரெடியாக இருக்க சிக்கனையும் ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆல்ரெடி எப்பயுமே அரைச்சி ரெடியாக வச்சுருப்பேன் ஃப்ரிட்ஜில். ஸோ ஈக்குவலாக எவ்வளோ இஞ்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பூண்டு, இப்போ 2 பல்லு பூண்டு எடுத்திங்கன்னா அதுக்கு அளவாக இஞ்சி எடுத்துகிட்டு பேஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களோட சிக்கனுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட இருக்க ரெடியாக இருக்க சிக்கனை வந்து இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். இது எல்லாமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு சட்டுன்னு பிடிக்காது. எப்பயுமே பாத்திரம் வந்து கொஞ்சம் அடி கனமாக இருக்க மாதிரி இருக்க பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி ரெசிபிலாம் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இப்போ சிக்கனை ஆட் பண்ணுறோம். இப்போ நல்லா சிக்கனை கிளறி விட்டுப்போம். இப்போ இந்த சிக்கனுமே இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். ஒரு 5 to 10 minutes இருந்தால் போதும். 5 மினிட்ஸ் இருந்தாலே போதும், நல்லா வதங்கிடும். இப்போ நீங்கள் உங்கள் அடுப்பை நல்லா ஹையில் வச்சு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டிங்கன்னா ஈஸியாக வந்து வதங்கிடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சிக்கன் நல்லா வதங்கியிருக்கிறது உங்களுக்கே தெரியும். இப்படி வதக்கும்போது ஸ்மெல் உங்களுக்கு அப்படியே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வதக்கி நீங்கள் சிக்கன் செய்யும்போது உண்மையிலேயே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு, பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இந்த மாதிரி தண்ணி உங்களுக்கு தனியாக பிரிஞ்சு வரும். நீங்கள் தண்ணியே இல்லாமல் சிக்கன் போடும்போது அந்த சிக்கன் வதங்கின பிறகு அதில் இருக்க தண்ணியை இப்படி தனியாக பிரியும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக விடலாம். ஸோ இப்போ சிக்கன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றாச்சு.
சிக்கன் கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சிக்கன் கொஞ்சம் நல்லா வேகும். ஸோ நான் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். மோஸ்ட்லி 10 மினிட்ஸ் இருந்தாலே போதும், உங்கள் சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா ஓவர் குக் ஆகிடும். ஸோ அது ரொம்ப நல்லா இருக்காது. ஸோ மேக்ஸிமம் 10 மினிட்ஸு இப்படி மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வேக விடுங்க, சீக்கிரமாக வெந்துடும். சிக்கன் வேகிற அந்த 10 நிமிஷத்தில் நம்ம கொஞ்சம் தேங்காய், ஒரு 4 சின்ன வெங்காயம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா இதெல்லாம் சேர்த்து நம்ம ரெடியாக மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கான தேங்காயை தான் நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு தேங்காய் பிடிக்கல அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வெங்காயம் தக்காளி மட்டும் அரைச்சி ஊற்றலாம். ஸோ 4 சின்ன வெங்காயம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, இதை நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம கொஞ்சம் சிக்கன் மசாலா, அப்புறம் எங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்து கொதிக்க விட போகிறோம். ஸோ இதில் கொஞ்சம் சிக்கன் மசாலா, எங்கள் வீட்டு மசாலா பொடி ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் உப்பு. இந்த மசாலாம் கொஞ்சம் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த மசால் வாசம் பச்சை வாடை அப்படியே அடிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கொதித்ததும் உங்களோட எண்ணெய் எல்லாம் மேலே தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்க விடணும். இப்போ தேங்காயை நான் இதில் ஆட் பண்ணிட்டேன்.
இது ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ நம்ம வீட்டு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. 2-3 கொத்தமல்லி இலையை தூவி விட்டு ஆஃப் ஆயிடலாம். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் சிக்கன் கிரேவி பண்ணுவோம். உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கொஷின் இருந்தால் கமெண்ட்ஸில் பின் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Thank you all.